ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நேற்று பார்த்துருந்தோம் இல்லைங்களா, தேசிய அளவில் பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம், சரிங்களா? அதிலிருந்து சில கொஸ்டின் ஆன்சர் பார்ப்போம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், முதல் பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்தின் தலைவர் யார்? முதல் பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்தின் தலைவர் யார்? சரிங்களா? நீங்கள் வந்து நேற்று உங்களுக்கு நடத்துனதை நீங்கள் படிச்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். இதுக்கான ஆன்சரை நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரிங்களா? அடுத்து இரண்டாவது கொஸ்டின், மண்டல் வழக்கு நடைபெற்ற ஆண்டு. அதாவது மண்டல் வழக்கு, மண்டல் நமக்கு தெரியும்ல, மண்டல் வழக்கு. அந்த மண்டல் வழக்கு ஒரு ஒரு வழக்கை தான் மண்டல் வழக்குன்னு சொல்லுவாங்க. அந்த வழக்கோட பெயர் தெரிஞ்சாலும் அந்த வழக்கோட பெயரும் மென்ஷன் பண்ணுங்கள். ப்ளஸ் அதை நடைபெற்ற ஆண்டு, எந்த வருஷம் மண்டல் கேஸ் நட நடந்துச்சு அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணுங்கள், சரிங்களா? அடுத்து மூன்றாவது கேள்வி, யாருடைய ஆட்சியின் போது ரெண்டாவது பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் ஏற்படுத்தப்பட்டது? திரும்ப வாசிக்கிறேன். யாருடைய ஆட்சியின் போது ரெண்டாவது பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் ஏற்படுத்தப்பட்டது? ஸோ நீங்கள் இதுக்கான ஆன்சர் எழுதுங்க. யாருடைய ஆட்சி, அதாவது அப்போ யார் பிரதமராக இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பேர் ப்ளஸ் எந்த வருஷம் ரெண்டுத்தையுமே மெஸ் இது மென்ஷன் பண்ணி எழுதுங்க, சரிங்களா? அடுத்து நான்காவது கேள்வி, ராம்நந்தன் கமிட்டி எதற்காக அமைக்கப்பட்டது? ராம்நந்தன் கமிட்டி எதற்காக அமைக்கப்பட்டது? ஸோ ராம்நந்தன் கமிட்டி ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க இல்லைங்களா, அது எந்த நோக்கத்துக்காக அந்த கமிட்டி ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்றத எழுதுங்க. தென் வந்து ஃபிஃப்த்து கொஸ்டின் வந்து என்சிபிசி, அதாவது National Commission for Backward Class, தேசிய பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் எப்பொழுது அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்டது? சரிங்களா? தேசிய பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் எப்போது அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்டது? அதாவது அது ஏற்படுத்தியிருப்பாங்க, ஏற்படுத்தி கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறம் தான் அதை அரசியலமைப்பில் சேர்த்துருப்பாங்க. அது எந்த வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுங்க. ப்ளஸ் வந்து எந்த ஆர்டிக்கல் வந்து அப்போது ஆட் பண்ணாங்க அப்படின்றதையும் எழுதுங்க. அது எத்தனாவது சட்ட திருத்தம்ன்றதையும் மென்ஷன் பண்ணுங்கள். திரும்ப சொல்கிறேன், தேசிய பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் எந்த வருஷம் அரசியலமைப்பில் சேர்த்தாங்க, அதுக்கான சட்ட திருத்தம் என்ன, அதன் மூலமாக சேர்க்கப்பட்ட ஆர்டிக்கல் என்ன, எல்லாத்தையும் மென்ஷன் பண்ணுங்கள், சரிங்களா? அடுத்து ஆறாவது கேள்வி, இடபிள்யூஎஸ் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் ஓட ரிசர்வேஷன் எப்பொழுது கொண்டு வரப்பட்டது? அதாவது இடபிள்யூஎஸ் ரிசர்வேஷன் வந்து எப்பொழுது கொண்டு வரப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு முதன் முதல்ல கொண்டு வந்திருப்பாங்க ஒருத்தவங்க, அவங்கள தான் நான் கேட்டிருக்கேன் அந்த கேள்வியில். உங்களுக்கு தெரிஞ்சால் முதன் முதல்ல கொண்டு வந்தவங்களையும் ப்ளஸ் அது வந்து அதை யார் எந்த டைமில் கேன்சல் பண்ணாங்க அதையும் சொல்லிட்டு எழுதுங்க, சரிங்களா? அடுத்து இடபிள்யூஎஸ் முதன் முதலில் அறிமுகம் செய்த மாநிலம், அதாவது எக்கனாமிக்லி வீக்கர் செக்ஷன், பொருளாதார பொருளாதாரத்தில் நலிவடைந்த பிரிவினருக்கான இடஒதுக்கீடு முதன் முதலில் அறிமுகம் செய்த மாநிலம். அதாவது இடபிள்யூஎஸ் ரிசர்வேஷன் வந்து செல்லுன்னு சொல்லியிருப்பாங்க ஒரு கேஸில், அந்த கேஸ்க்கு அப்புறம் உடனே இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருப்பாங்க ஒரு ஸ்டேட்டு, அந்த ஸ்டேட்டை மென்ஷன் பண்ணி எழுதுங்க, சரிங்களா? அடுத்து ஒன்பதாவது கேள்வி, எந்த வருடம் மத்திய கல்வி நிறுவனங்களில் இடஒதுக்கீடு தரப்பட்டது? எந்த வருடம் மத்திய கல்வி நிறுவனங்களில் இடஒதுக்கீடு தரப்பட்டது? இதுக்கான ஆன்சர் எழுதுங்க. அதாவது எந்த வருஷம் ஐஐடி, ஐஐஎம் அந்த மாதிரி இருக்கு இல்லையா, சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட எஜுகேஷ்னல் இன்ஸ்டிடியூஷனில் ரிசர்வேஷன் கொடுத்துருப்பாங்க, அது எந்த வருஷம்னு மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்து கடைசி கேள்வி, பத்தாவது கேள்வி, இடபிள்யூஎஸ் செல்லும் என கூறிய வழக்கு எது? ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கேள்வி பார்த்தோம். அந்த கேள்வியில் வந்து இடபிள்யூஎஸ் ரிசர்வேஷன் வந்து எப்போ கொண்டு வரப்பட்டது, யாருடைய டைம் பீரியடில் கொண்டு வரப்பட்டது, அப்போ யார் பிரதமராக இருந்தாங்க, அது எப்போ கேன்சல் பண்ணது அப்படின்னு எழுதுங்கன்னு சொன்னால், இப்போ வந்து இடபிள்யூஎஸ் செல்லும் சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டு சொல்லியிருப்பாங்க ஒரு வழக்கில், அது என்ன வழக்குன்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணுங்கள். அது எந்த வருஷம் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணுங்கள் மறக்காமல், சரிங்களா? ஆல்ரெடி படிச்சிருந்தீங்கன்னா இது உங்களுக்கு ஒரு ரிவிஷன் மாதிரி. உங்களுக்கு தெரியலனா முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அந்த வீடியோ பாருங்கள். அப்படி இல்லைன்னா உங்களோட பதினொன்றாம் வகுப்பு அரசியல் அறிவியல் புத்தகத்தில் இந்த பாடம் இருக்குது, சரிங்களா? அவங்க நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நோட்ஸ் தான் கொடுத்துருக்கேன். அந்த நான் கொடுத்த நோட்ஸ் ஒரு சில நோட்ஸ் பார்த்திங்கன்னா புக்கில் இருக்காது. ஸோ வேணும்னா என்னோடய வீடியோவை ரெஃபர் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு இதுக்கான ஆன்சரை படித்து கமெண்டில் ஆன்சர் பண்ணுங்கள். உங்களுக்கு கமெண்டில் ஆன்சர் பண்ண முடியலனாலும் பரவாயில்ல, ஒரு ஷீட் எடுத்து ஃபஸ்ட்டு இந்த கொஸ்டினை ஒன் டு டென் வரைக்கும் நம்பர் போட்டுக்கோங்க. நம்பர் போட்டுட்டு இந்த வீடியோவை பாஸ் பண்ணி வச்சுட்டு இந்த கொஸ்டினை ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி படித்து அதுக்கான ஆன்சரை எழுதி பாருங்கள். ஆன்சர் எழுதி பார்த்ததும் திரும்ப முன்னாடி போயிட்டு அந்த வீடியோவில் பார்த்து நீங்கள் பண்ணியிருக்க ஆன்சர் கரெக்டு தானா இல்லை தப்பா, அப்படி தப்புனா என்ன தப்பு பண்ணியிருக்கீங்க அப்படின்றத நீங்கள் பாருங்கள், சரிங்களா? எத்தனை பேர் டென் அவுட் ஆஃப் டென் எடுத்தீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன், அதுவும் ரிசர்வேஷன், அதாவது இடஒதுக்கீடு பற்றி தான். அது வந்து எங்கன்னா நம்ம தமிழ்நாட்டு ந அளவில் நடந்த இடஒதுக்கீடை பற்றினது, சரிங்களா? ஏன்னா இந்த ரிசர்வேஷன்றது ரொம்ப முக்கியம். ஓகே, அடிஷ்னலாக உங்களுக்கு ஒரு கொஸ்டின், சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இப்போது, அதாவது மத்திய அரசில் இப்போது எத்தனை சதவீதம் ரிசர்வேஷன் இருக்குது, எந்தெந்த பிரிவினருக்கு, அதாவது எத்தனை சதவீதம் இருக்குது, ஓபிசிக்கு எவ்வளோ, இடபிள்யூஎஸ் இடபிள்யூஎஸ்க்கு எவ்வளோ, எஸ்சிக்கு எவ்வளோ, எஸ்டிக்கு எவ்வளோ, அந்த மாதிரி பிரித்து எழுதி எழுதிக்கோங்க. மொத்தமாக எத்தனை இருக்குது அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணுங்கள். Okay, thank you.